Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? அந்த தூக்குனா குருவிக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அப்பா சொன்னதை கேட்டுதான். என்னது, வீட்டை கட்டினாதான் எனக்கு கல்யாணமா? வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்களே, இப்படி கஷ்டமான வேலைய நானே செய்யணுமா? என்னால எப்படி செய்ய முடியும்? எனக்கு எப்படி முன் அனுபவம் இருக்கும் அப்படின்னு ரொம்பவே புலம்புச்சு. வேற வழி இல்லை, இப்ப வீடை கட்டி ஆகணும், அப்பாவும் சொல்லிட்டாரு. அதனால தன்னுடைய வீடை எந்த இடத்துல போய் கட்டுறதுன்னு பறந்து போய் பார்த்துச்சு. ஒரு குறிப்பிட்ட இடம் அதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால தன்னோட வீட்டை கட்டுறதுக்கு அது எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து ஆயத்தமாச்சு. இருந்தாலும் தனக்கு யாராவது நண்பர்களோட உதவியாவது அல்லது தன்னுடைய தகப்பனுடைய உதவியாவது கிடைக்காதான்னு திரும்ப திரும்ப எட்டி எட்டி பார்த்துச்சு. ஆனா யாரும் அதுக்கு உதவி செய்ய முன் வரல. வேற வழி இல்லை, கடவுளை நம்பி வேலையை தொடங்கிடுச்சு. வீடு இப்போ ஓரளவுக்கு அது கட்டி முடிக்க போற தருவாய் தான். இன்னும் பாதி இருக்கு. எப்படியோ இது வரைக்கும் கட்டிட்டோமேன்னு அதுக்கே ஆச்சரியம். அந்த பக்கம் சில பெண் பறவைங்க பறந்து வர ஆரம்பிச்சுது. இந்த வீட்டை சுத்தி சுத்தி பறந்ததுங்க. இந்த ஆண் பறவைக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. ஆமா, இதுல ஒருத்தி தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறவ. அட கடவுளே, என் வீடு இன்னும் கொஞ்சம் இருக்குதே, எப்படியாவது சீக்கிரம் முடிச்சிடணும் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா அது இன்னும் தீவிரமா தான் வீட்டை கட்ட ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல தான் அவ வந்தா. ஆமா, அந்த பெண் பறவை மெதுவா அந்த வீட்டை போய் எட்டி பார்த்துச்சு. இன்னும் அந்த வீடு கட்டி முடிக்கணும், இன்னும் கொஞ்சம் கட்ட வேண்டிய வேலை இருக்கு. ஆனா அது அடிக்கடி அந்த வீட்டு பக்கமா பறந்து வர ஆரம்பிச்சது. ஆண் பறவைக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு, இவ தான் என் மனைவியா வரப்போறா போல இருக்கு. இன்னும் அதுக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. இன்னும் தீவிரமா அந்த வீட்டை எப்படியாவது சீக்கிரம் கட்டி முடிக்கணும்ன்ற ஆவலோட அந்த வீட்டை இப்ப கட்டி முடிச்சிருச்சு. இதோ அவ வந்துட்டா. பறந்து வந்த அந்த பெண் பறவை அந்த வீட்டை உள்ளேயும் வெளியுமா பறந்து பறந்து பார்த்துச்சு. அதுக்கு அந்த வீடு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆமா, அவ உள்ளவே இருந்துட்டா. ஆமாங்க, இப்போ தூக்குனாங்குருவிக்கு மனைவியும் கிடைச்சிட்டா. ஒரு என்ஜினியர் கூட இந்த அளவுக்கு நுட்பமா கட்ட முடியாதுன்னு சொல்லப்படுற அந்த வீட்டை அந்த தூக்குனாங்குருவி ரொம்ப நேர்த்தியா கட்டிடுச்சு. அதுக்கு ஒரு துணையும் கிடைச்சிருச்சு.
இன்னைக்கு நீங்களும் நானும் கூட இந்த வேலையை எடுத்துட்டோம், எப்படி செய்யறது, இதை எப்படிதான் முடிக்க போறனோ கடவுளே அப்படின்னு திகைச்சு போயிருக்கீங்களா? வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? சங்கீதம் 37:5, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமாங்க, திகைச்சு போயிருக்கிற அந்த காரியத்தை எப்படி முடிப்பேன்னு நீங்க கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? தைரியமா இருங்க. இயேசு கிறிஸ்துவே உங்களுக்காக அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவாருங்க. God bless you all.